السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد. கண்ணியமிக்க இவ்விழாவின் தலைவர், இந்நிகழ்வின் நடுவர், அதே போன்று இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆலிம் பெருமக்கள், சமுதாய ஆர்வலர்கள், இளைஞர்கள், நண்பர்கள், தாய்மார்கள், சகோதரர் அனைவர்களுக்கும் சலாம் என்ற அமலை இந்த உம்மத்திலே பரப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் பதிலை எதிர்பார்த்த நிலையில் மீண்டும் ஒரு தடவை சலாம் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகை தருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, நடுவர் அவர்கள் குறிப்பிட்டது போல மேலே நமக்கு முன்னால் உரையாற்றிய அனைத்து தலைப்புகளுக்கும் அடிப்படையாக இருப்பது மஸ்ஜிது தான். வன்னல் மசாஜத் லில்லா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்கு உரியது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அங்கு அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் அழைக்காதீர்கள் என்பதாக சொல்கின்றான். இதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்புல் பிலாத் இலல்லாஹி மசாஜிதுஹா வஅப்கலுல் பிலாத் இலல்லாஹி அஸ்வாகுஹா என்பதாக. ஊர்களில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம் மஸ்ஜிதுகளா இருக்கிறது, ஊர்களில் அல்லாஹ்வுக்கு வெறுப்பான இடம் கடைவீதிகளா இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப எனவே கண்ணியமானவர்களே, இது போன்ற குர்ஆன் ஹதீஸோட ஆயாத்துகளை வைத்து நம்முடைய மூத்த ஆலிம் பெருமக்கள், இறைநேச செல்வர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய கடமைகளை நிறைவு செய்வதும் அல்லாஹுடைய படைப்பிடங்களையும் அல்லாஹுடைய கடமைகளை நிறைவு செய்யக்கூடிய உருவாக்குவதும் இருக்கிறது மஸ்ஜிதுடைய கட்டமைக்கு மிக மிக முக்கியமான கடமையா இருக்கிறது. ஏனென்று சொன்னால், மன் அஸ்லஹ பைனஹு வ பைனன் நாசி, மன் அஸ்லஹு பைனஹு பைனல்லாஹி அஸ்லஹல்லாஹு பைனஹு வ பைனன் நாஸ். யார் தனக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில உண்டான தொடர்பை சரி செய்து கொள்கிறாரோ அவருக்கும் அடியார்களுக்கும் மத்தியில தொடர்பை அல்லாஹ் சரி செய்து தருகிறார் என்பதா. அதனால்தான் நாம் பார்ப்போம், நபி அவர்கள் சொல்லி தருகின்றார்கள், அல்லாஹ் தாலா சொல்கின்றான், ஆனா அல்லாஹ் லா இலாஹ இல்லான, நான் அல்லாஹ்வாக இருக்கின்றேன், என்னை தவிர வணக்கத்திற்கிறவர் யாரும் கிடையாது. ஆனா மாலிக்குல் முலூக் மலிக்குல் முலூக், எல்லா அரசர்களுக்கும் அரசனாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன்.
குலூபுல் முலூக்கி ஃபி யதி, அரசருடைய உள்ளங்கள் இருக்கிறது என்னுடைய கைவசத்தில் இருக்கிறது. இன்னல் இபாத இதா அதாஊனி, என்னோட அடியார்கள் எனக்கு வழிபட்டு நடக்கூடியவர்களாக இருந்தால் ஹவ்வல்து குலூப முலூக்கிஹிம் அலைஹிம் பிர்ரஃபதி வ ரஹ்மதி, இந்த அரசர்களுடைய ஆட்சியாளர்களுடைய அதிகாரிகளுடைய உள்ளங்களை இந்த மக்கள் மீது இரக்கப்படக்கூடியவர்களாக, இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக, இந்த மக்களுக்கு உதவி உபகாரம் புரியக்கூடியவர்களாக நான் திருப்பி விடுவேன். இதற்கு மாற்றமாக வைன்னல் இபாத் இதா அசௌனி, இந்த அடியார்கள் எனக்கு மாற்றம் புரிவார்கள் என்றால் ஹவ்வல்து குலூபஹும் அலைஹிம் பிஸ்ஸஹ்தி வன் நிக்மதி, இந்த அதிகாரிகளை ஆட்சியாளர்களை மக்களுக்கு நோவினை தரக்கூடியவர்களாக, துன்பம் தரக்கூடியவர்களாக, இன்னல்கள் இடையூறு இழைக்கக்கூடியவர்களாக நான் ஆக்கிவிடுவேன். இப்படி அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கின்றான் ஹதீஸ் குதிஸ், ஃபஸாமூஹும் சூஅல் அதாபி, அந்த அதிகாரிகள் இருக்கிறார்களே, அதாவது புது புது தண்டனைகளை இந்த மக்களுக்கு கொடுப்பார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமா இல்லைங்களா? இன்னைக்கு ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், ஒரு மனுஷனுக்கு அவர் போட்டியில வெற்றி பெற்று பரிசு வெல்கிறார் என்றால் அவர் கிடைக்கக்கூடிய பரிசு தொகையில 45% வரியாக பிடிக்கப்படுகிறது. ஒரு மனிதனோட உழைப்பு இன்னைக்கு சுரண்டப்படுகிறது. இன்னைக்கு நாம எல்லா வியாபாரிகளா அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய வியாபாரத்துல இன்னைக்கு 100க்கு 30% நாம என்ன செய்யறோம், வரி கட்டுறோம். அப்படி ஒவ்வொரு துறையும் பார்த்தா அவங்களும் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஐடி துறையில இருக்கிறவங்க ஒரு அந்த ஃபிக்கு ஆய்வர் நடந்தப்போ ஒரு சந்தேகம் கேட்டாங்க. இப்ப நான் வந்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொன்னாக்க எனக்கு 30,000 ரூபாய் வரியா பிடிக்கிறாங்க. இந்த சமயத்துல நான் வந்து மானியம் எடுத்து விட்டேன் என்று சொன்னால் அந்த வரி பிடித்திலிருந்து நான் தப்பித்துக் கொள்ளலாம், மானியம் எடுக்கலாமா வேணாமான்னு கேட்டாங்க. அதற்கு பதில் சொன்னாங்க, இந்த மாதிரி வரி இது போன்ற விஷயங்களிலிருந்தும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த மானியம் எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு மக்கள் இருக்கிறார்களே, தன்னை இந்த அரசாங்கத்துடைய கோர பிடியிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், எந்த அளவிற்கு இறக்க இந்த தீனை விட்டும் தூரமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு என்று சொன்னால் அல்லாஹ் ஆகுமாக்காத விஷயங்களையும் செய்வதற்குரிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அந்த மாதிரி மக்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியம் நடக்கின்ற பொழுது இது போன்ற அதிகாரிகளுடைய வேதனைகள் துன்பங்கள் அந்த மக்களுக்கு வந்து சேரும். அந்த நேரத்தில பலா தஷ்கிலு அன்ஃபுசகும் பித்துஆஇ அலல் முலூகி வலாக்கின் அஷ்கிலு அன்ஃபுசகும் பிதிக்ரி வ தகர்ருபில், நீங்கள் அந்த நேரத்தில அந்த ஆட்சி அதிகாரிகளுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்வது, இபாதத் செய்வது, அதை விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கான இபாதத் செய்யுங்க, திக்ரு செய்யுங்க.
அல்லாஹ் உங்களுக்கு உண்டான சூழ்நிலைகளை நல்லதா மாற்றி தருவான் என்பதா ஒரு ஹதீஸ் குதிஸ். கண்ணியமானவர்களே, எனவே இந்த விஷயங்களை எல்லாத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். ஹஜரத் அவர்கள் சொன்னது போல மதீனாவுக்கு வந்த உடனே மஸ்ஜித் தான் உருவாக்கினார். மதீனாவுக்கு வந்த உடனே மஸ்ஜிதை உருவாக்கணும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மஸ்ஜிதோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறார்களோ மூன்று விதமான பிரயோஜனங்களை பெற்றுக் கொள்கின்றார். அஹுன் முஸ்தபாதுன் இல்முன் முஹக்கமத்துன். ஒன்று, சகோதரர்களுடைய நட்பு. ஒரு மனிதர் பள்ளிக்கு வரக்கூடியவராக போகக்கூடியவர் இருந்தால்தான் அந்த மனிதருடைய சுக துக்கங்களில் ஒவ்வொரு மனிதரும் பங்கு கொள்ள முடியும். அவருடைய ஹாலாத் என்ன, அவருடைய நிலைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். இது ஒன்றாவது பிரயோஜனம். இரண்டாவது இருக்கிறது, இதுக்கு முன்னாடி நமக்கு சொல்லப்பட்ட அரசியல் ரீதியாக, பெண்களுடைய அந்த ஒழுக்கம், கல்வி ரீதியாக, இது பற்றி உண்டான இல்மு ஞானங்கள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பெறும். இதே போன்று மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஹ்மத்துன் முன்தலரத்துன். நீங்கள் எந்த ரஹ்மத்தை எதிர்பார்க்கின்றீர்களோ, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எதிர்பார்க்கின்றீர்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத்தி லயஸ்தஹ்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி. ஈமான் கொண்டு சாலிஹான நல்லமல்கள் புரிந்தால் அந்த மக்களுக்கு நான் வாக்களிக்கின்றேன், இந்த பூமியை நான் வசப்படுத்தி தருவேன் என்பதா. அப்போ ஒரு மனிதனுக்கு ஆட்சி அதிகாரம் தேவை, ஒரு மனிதனுக்கு சாலிஹான மனைவி பிள்ளைகள் தேவை, ஒரு மனிதனுக்கு கண் குளிர்ச்சியான சூழ்நிலைகள் தேவை. இது அத்தனைக்கும் அடிப்படையாக இருப்பது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மஸ்ஜிதை, தன்னுடைய மஹல்லாவை உயர்ந்த மேம்பாட்டு கொண்டு செல்கின்ற பொழுது அது ஏற்படக்கூடியதா இருக்கிறது. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகின்றான். கண்ணியமானவர்களே, இது முன்னுரையாக சில விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. அன்று அதாவது பாரசீக மன்னருக்கு எதிராக போர் புரிய போனார்கள் சஹாபா பெருமக்கள். வெறும் 3000 பேர், ஆனா எதிரிகள் 1,00,000 பேர். சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அந்த பாரசீக மன்னர் அந்த படைக்கு அல்லாஹ் தோல்வியை கொடுத்தான். பொதுவாக ஒரு சமூகத்துல மேம்பாடு எப்ப ஏற்படும் சொன்னாக்க, தனக்கு வரக்கூடிய வெற்றி தோல்வி, எதனால் வெற்றி கிடைத்தது, எதனால் தோல்வி அடைந்தோம், இது சம்பந்தமாக நாம் ஒவ்வொருவரும் ஆலோசனை செய்கின்ற பொழுதுதான் கிடைக்கும். இப்ப இன்னைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் மாற்றார்களுடைய பார்வையில் இழிவானவர்களாக, கண்ணிய குறைவாக பார்க்கப்படுகிறது. பல இடங்களில் நாம் நசுக்கப்படுகின்றோம், நமக்குண்டான உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் இதற்கு அடிப்படையே நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய சில தவறுகள் தான். அந்த தவறுகளை நாம் சரி செய்து கொண்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், எப்படி சஹாபா பெருமக்களுக்கு உயர்ந்த கண்ணியத்தை, அந்தஸ்தை, வெற்றியை கொடுத்தான், அது போன்ற ஒரு வெற்றியை தருவான். அப்ப அந்த சமுதாயத்துல அந்த பாரசீக அந்த மன்னர் என்ன செய்தார்னு மஷூரா செய்தார், ஆலோசனை செய்தார். நாமளும் 1,00,000 பேரு, அவர்களும் 3000 பேரு, எப்படி அவர்கள் வெற்றி கிடைத்தது?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொன்னாங்க. அப்ப அந்த சமயத்துல அதுல இருந்த மூத்த அறிஞர் அவர் சொன்னார், அவர்கள் வெற்றி பெற்றதுக்கு அடிப்படை காரணமே சமூக தீமைகளை விட்டும் தங்களை தற்காத்துக் கொண்டதுதான் என்பதா சொன்னார். இப்ப சமூக தீமைகள்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, மது அருந்துவது, விபச்சாரம் புரிவது, மோசடி செய்வது, வியாபாரத்துல ஏமாற்றுவது, வாக்குறுதி கொடுத்தால் மாற்றம் செய்வது, இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்களின் மூலமாக ஒவ்வொரு மனிதனுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றதோ, ஒவ்வொரு மனிதனுடைய கண்ணியங்கள் குலைக்கப்படுகிறதோ அத்தனை விஷயங்களும், அதே போல் எந்தெந்த காரியங்களின் மூலமாக முகம் சுளிக்கப்படுகிறதோ அத்தனை காரியங்களும் இருக்கிற சமூக தீமைகள். இத்தனை காரியங்களும் நீங்கள் செய்கிறீர்கள், ஆனால் முஸ்லிம்கள் செய்வது கிடையாது. அதனால் அவர்கள் வெற்றி கிடைத்தது, உங்களுக்கு தோல்வி கிடைத்தது என்பதாக அந்த அறிஞர் சொல்கின்ற பொழுது, ஆமாம், நீங்கள் சொல்வதுதான் சத்தியமானது, உண்மையானது. எனவே எந்த மனிதன் இது போன்ற சமூக தீமைகளை செய்து கொண்டிருப்பானோ அவர்களுக்கு ஒருபோதும் வெற்றி என்பது கிடைக்காது என்று அந்த காபிரான அந்த மன்னன் சொன்ன பதில். கண்ணியமானவர்களே, எனவே இன்றைய சமுதாயத்துல நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவர்களும் சமூகத்தை மேல் பாதுகாப்பு பெறுவதற்கு கேந்திரமா இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது சொன்னா அது மஸ்ஜிதா இருக்கிறது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை 8 அமல்கள் செய்யக்கூடிய இடமாக உற்பத்தி செய்திருந்தார்கள். மஸ்ஜிதை 8 அமல்கள் செய்யக்கூடிய இடமாக உற்பத்தி செய்திருந்தார்கள். முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சமூகம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த மஸ்ஜிதில அந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுடைய எண்ணிக்கை கணக்கெடுத்து வைக்க வேண்டும். இன்னைக்கு நாம் வரலாறு படிக்கின்றோம். பத்ர் யுத்தத்தில் இத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், உஹது யுத்தத்தில் இத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், கந்தக்குடை யுத்தத்தில் இத்தனை பேர் கலந்து கொண்டார்கள். இப்படி யுத்த வரலாறு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு கணக்கெடுப்பு பணியை முற்படுத்தினார்கள், அதற்கு முன்னுரிமை கொடுத்தார்கள் என்று சொன்னால் பல ஹதீஸ்கள் பார்க்கின்றோம். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய செல்வம் எவ்வளவு இருந்துச்சு, அவர்கள் எத்தனை அடிமைகளை உரிமை விட்டார்கள், எத்தனை கடனாளிகளுடைய கடன்களை நிறைவு செய்வதற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்தார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எத்தனை அடிமைகளை உரிமை விட்டார்கள், அவர்கள் எத்தனை கடனாளிக்கு உதவி செய்தார்கள். இதே போன்று ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தோட்டத்தில் எத்தனை பேரித்த மரங்கள் இருந்தது. இது போன்ற அத்தனை கணக்கெடுப்புகளும் எடுத்து வைத்திருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் யாருக்கான ஒரு பிரச்சனை என்று சொன்னால், நீ அந்த மனிதனை பார், நீ இந்த மனிதனை பார், அவரிடத்தில் நான் சொன்னதாக சொல்லி ஒரு தேவை பெற்றுக்கொள் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல முடிந்தது, செய்ய முடிந்தது. எனவே கணக்கெடுப்பு என்பது நமக்கு தேவை. எத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள், அவருடைய கல்வி தரம் என்ன, எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள், அவருடைய கல்வி தரம் என்ன, எத்தனை சிறுவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை சிறுமிகள் இருக்கிறார்கள், எத்தனை வாலிபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன படிக்கின்றார்கள், மேற்படிப்புக்காக என்ன செய்கிறார்கள், என்ன செய்ய வேண்டும், இது போன்று கல்வியுடைய விஷயத்திலேயும் உலக கல்வியா இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலேயும் மஸ்ஜிதுடைய நிர்வாகம், மஸ்ஜிதுடைய இமாம் இவர்கள் இதில் தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இது ரெண்டாவது விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது. அதனாலதான் பாருங்க, மஸ்ஜிதுல அஸ்ஹாபு சுஃபா இருந்துச்சு. அது மட்டுமல்ல, பத்ரு கைதிகள், அந்த காஃபிரான கைதிகளை கொண்டு கல்வி படிக்க செய்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கந்தக்குடை போர்ல மருத்துவம் செய்ய பெண்களை உருவாக்கினார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் டாக்டராக ருபைதா அம்மையார் உருவானாங்க. இப்படி எல்லா கல்விக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கந்தக்குடை யுத்தத்துல அவர்கள் தலைமையில தான் மருத்துவ பணிகள் செய்தார்கள் பெண்கள். சாது மாதர் அல்லாஹ் சிகிச்சை செய்யப்பட்டது. அவர்கள் மூலமாக பல செவிலியர்களை உருவாக்கி சென்றார்கள். இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் கல்வியில எவ்வளவு பின்தங்கி இருக்குன்னு சொன்னாக்க, இன்னைக்கு உயர்கல்வின்னு எடுத்துக்கொண்டு சொன்னா முழு இந்தியாவில 17% நம்முடைய சமுதாயம் இருக்கு. எஸ்சி எஸ்டி 1970ல ஒரு கணக்கு எடுத்தாங்க, அந்த மக்களுடைய கல்வி சதவீதம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு. அப்ப கணக்கெடுக்கப்பட்டுச்சு, ஏறக்குறைய 20% பேர் தான் படிச்சவர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட போது இப்படி இந்த மக்களுடைய
குறைவாக இருந்துச்சுன்னு
அது என்று சொன்னால் அதிகமான நபர்கள் அவர் இருக்கிறாங்க. எனவே அவர்களுக்குண்டான கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும், அதற்குண்டான சலுகைகளை கொடுக்க வேண்டும் என்று அந்த கமிட்டி இருக்கிறது. ஒரு அருமையான அறிக்கை கொடுத்து விட்டு போனாங்க. அந்த அறிக்கை விவாதம் செஞ்சு அந்த அறிக்கையை பாஸ் பண்றது 1990 ஆயிடுச்சு, 20 வருஷத்துக்கு பிறகு. இப்ப இன்னைக்கு பாருங்க, 1990ல இருந்து இந்த 2024க்குள்ளார இன்னைக்கு நாமெல்லாம் ஐயா சாமி சாரு அப்படின்னு கை கட்டி இருக்கக்கூடிய 65% யாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு 34 வருஷத்துல 65% உயர் அதிகாரிகளாக இடம்பெறுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். இன்னைக்கு வந்து உட்கார்ந்துட்டாங்க. இதே நம்மளுடைய சச்சார் கமிட்டி என்ன சொன்னுச்சு? அது சம்பந்தமாக நம்ம சமுதாயம் விழிப்புணர்வு அடையல இன்னும் இதுவரையிலும். நம்மளுடைய சமுதாயத்துல விழிப்புணர்வு எப்படி இருக்குன்னு சொன்னா, 10வது மொழி பாஸ்போர்ட் எடு வெளிநாடு போ, இப்படிதான் இருக்கிறத தவிர இந்த நாட்டுல இருந்து நம்முடைய உயர் கல்விக்காக வேண்டி நாம் என்ன செய்யணும், அதுக்காக வேண்டி என்ன படிக்கணும், படிச்ச பிறகு வேலை தேடுவதற்காக வேண்டி என்ன செய்யணும், எப்படி அணுகணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம என்ன செய்யறது இல்லை, கவனம் செலுத்துறது. கண்ணியமானவர்களே, இதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வறுமை கோட்டின் கீழே இந்தியாவுல 100க்கு 36% வறுமை கோட்டுல மக்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து முஸ்லிம்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னாக்க 8% இருந்து 12%. அது தமிழ்நாட்டுல மட்டும்தான். இன்னைக்கு இந்தியாவுல 3 பிச்சைக்காரர்கள் ஒரு பிச்சைக்காரர் முஸ்லீமாக இருந்து கொண்டிருக்கிறார்.
இந்த வறுமை கோட்டில் இருப்பதன் காரணமாக எந்த அளவுக்கு நோய் நொடி பிடித்த சமுதாயமா இந்த சமுதாயம் இருக்குன்னு சொன்னாக்க 100க்கு 38% பேர் இன்னைக்கு முஸ்லிம்கள் நோயாளிகளா இருந்து கொண்டிருக்கிறார்கள். சரியான முறையில தன்னுடைய மருத்துவத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்ன செய்தார்கள்? இந்த மஹல்லாவில கணக்கெடுப்பு எடுத்து மஸ்ஜிதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களின் நிலைகளை கவனத்தின் காரணமாக அந்த மஸ்ஜிதை எப்படிப்பட்டதாக சேவை செய்யும் களமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார்கள். மக்களின் தேவைகள் என்ன அறிந்து அதை நிறைவேற்றும் களமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார்கள். கடன் பட்டார்கள், கடனை நிறைவு செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு உதவி செய்தார்கள். ஆரம்ப காலத்தில் பழக்கம் இருந்துச்சு, ஒரு ஜனாசா கொண்டு வரப்படு என்று சொன்னால் இந்த மனிதருக்கு கடன் இருக்கிறார்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு கேட்டாங்க. கடன் இருக்கு யாரோ சொல்லப்பட்டுச்சு. இவர் ஏதேனும் பொருள் விட்டு போனாரான்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த சகோதரருக்கு நீங்களே தொழுவீங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் கடன் பட்டவர்கள், அந்த கடன்பட்ட மனிதர் அவர் ஷஹீதா ஆனாலும் கூட கடன் நிறைவு செய்யாத வரை அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது. அதான் எல்லா பாவமும் மன்னிக்கப்படும் கடனை தவிர. எனவே அந்த சகோதரர் நீங்களே தொழுவீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இதே போன்ற சூழ்நிலை வர வர நபிக்கு உள்ளத்துல ஒரு கவலை ஏற்பட்டுச்சு. என்ன செய்தார்? பைத்துல் மாலை ஏற்படுத்தினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் ஹைபருடைய போரு, அதே போல பஹ்ரைனுடைய வெற்றி, இதற்கு பிறகு பைத்துல் மால்களில் பணங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு முன்னால் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படும் என்று சொன்னால் கேட்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் கடன் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. கடன் இருக்கிறது யாரோ சொல்லா, ஏதேனும் பொருள் விட்டு போயிருக்காரா? இல்ல யாரோ சொல்லா. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரோட கடன் அடைப்பதற்கு என்னுடைய பொறுப்பு என்று சொல்லி அவருடைய கடனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைப்பார்கள், ஜனாசா தொழு வச்சு அடக்கம் செய்தார்கள். இதே போன்ற சமுதாயத்துல கடன் பட்டவர் யார் என்று அறிந்து அவருடைய கடன்களை நிறைவு செய்வதற்கிறது மஹல்லாவுடைய கடமை. இதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த நேரத்துல தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. ரூமத்துல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல பீர ரூமா என்ற அந்த கிணறு இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, தண்ணிக்கு இலவசமா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அந்த மனிதருக்கு அந்த தண்ணீரை வச்சுதான் பொழப்பு நடத்தினார். ஒரு முத்து தானியம் கொடுத்தா ஒரு தோல் பை நிறைய தண்ணி கொடுப்பார். அதாவது ஏறக்குறைய ஒரு 3.5 கிலோ கோதுமை கொடுத்தா அவர் என்ன செய்வாருங்க, 3 லிட்டர் தண்ணி கொடுப்பார். இது எல்லாத்துக்கும் சிரமமா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க, இந்த தண்ணி கிணற இந்த உலகத்துல கொடுத்துரு, இதுக்கு பாரமா சோனத்தோட ஊற்று ஒண்ணு வாங்கி தரான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மனிதர் யாரும் சொல்லா, இதை தவிர எனக்கு பிழைப்புக்கு வேற வழி இல்லை, அதனால இதை என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போயிட்டு 35 தீனார் பணத்தை கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு அந்த சோனத்தை ஊற்றை எனக்கு பெற்றுத்தாருங்க யாரோ சொல்லா சொல்லி வக்ஃபு செஞ்சுட்டு போனாங்க. இப்ப மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்று மஹல்லாக்கள் இருக்கிறது, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். இதே போல் நல்வழி காட்டும் கேந்திரமாக மஸ்ஜித் இருக்க வேண்டும்.
கபீசா இப்னு மஹாரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சஹாபி இருக்கிறாங்களே, மஸ்ஜிதுக்கு வந்தா கவலையா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்ட, என்ன மஹாரிக் கவலையா இருக்கிறீங்க? அப்ப சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், நான் பள்ளிவாசல் வந்துட்டு இருந்தேன், ரெண்டு சகோதரர்கள் தங்களுக்கு மத்தியில சண்டை செய்தார்கள். காரணம் என்ன சொன்னா பணம் விஷயமாக. எனவே அவர்கள் மத்தியில சமாதானம் செய்ய வைக்கும் வண்ணமாக உன்னுடைய சகோதரன் உனக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை நான் தருகின்றேன் என்று பொறுப்பேற்றுக் கொண்டு அவர்கள் மத்தியில சமாதானத்தை ஏற்படுத்தி அவர்களை சந்தோஷப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டு நான் இங்க வந்திருக்கிறேன் யாரோ சொல்லா. ஆனால் எந்த பணத்தை நான் தருவதாக பொறுப்பேற்றேனோ அந்த பணம் என்னிடத்துல இல்லை, என்ன செய்வது தெரியல, அதான் உட்கார்ந்து இருக்கேன்னு சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அப்படியாப்பா சரி இங்க உட்காருங்க, எங்களுக்கு ஏதேனும் சதக்கா பொருள் வந்துச்சுன்னா அதை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்றேன், அதை கொண்டு போய் நீங்க கொடுங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, கண்ணியமானவர்களே, சதக்காக்கள் அதாவது யாசகம் கேட்பது இருக்கிறதே மூன்று நபர்களுக்கு தான் ஆகுமாக்கப்பட்டது. ஒன்று, இரண்டு நபர்களுக்கு மத்தியில சமாதானம் செய்து வைப்பதற்காக வேண்டி அவருடைய தேவைகளை நிறைவேற்றும் வண்ணமாக யாரேனும் ஒருவர் பொறுப்பேற்றுக் கொண்டார் என்று சொன்னால் அந்த பணம் பெற்றுக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பிற இடத்தில் கேட்டு அதை வாங்கி அவருக்கு கொடுக்க வேலாம், இதற்கு அனுமதி. இரண்டாவது இருக்கிறது, இன்னைக்கு பார்க்கிறோம்ல இயற்கை பேரிடர்கள், அந்த பேரிடர் சிக்குண்டவர்களுக்குடைய அந்த துயரை துடைப்பதற்காக வேண்டி வசூல் செய்வது இருக்கிறது, ஆகுமாக்கப்பட்டது. மூணாவது இருக்கிறது, மஹல்லாக்கள்ல யாருக்கேனும் உண்மையாலுமே நோய்வாய்ப்பட்டவர்களா இருக்கிறார்கள், கடன்பட்டவர்களா இருக்கிறார்கள், பல தேவையுடையவர்களா இருக்கிறார்கள், வேற பொருளாதார வசதி இல்லாத சமயத்தில மஹல்லாக்களுடைய நிர்வாக பெருமக்களுடைய அனுமதியுடன் அவர் அந்த பள்ளியில யாசகம் கேட்பதற்கு அனுமதி இருக்கிறது. இதுவும் அவருடைய தேவைகள் நிறைவேறுகின்ற வரை, நிறைவேறிவிட்டால் அதற்கு பிறகு யாசகம் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த விஷயத்தை அந்த நேரத்தில் நபி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மஸ்ஜிதை இப்படி மக்களுடைய தேவைகள் நிறைவேற்றக்கூடிய இடமாக, நல்வழிகாட்டும் கேந்திரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்தார்கள். இதே போல வழிகாட்டு ஆலோசனை மையமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. ஒரு மனிதர் வந்தார், யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, என்னப்பா யாசகம் கேட்கிறேன், உன்னிடத்துல ஏதேனும் பொருள் இருக்கிறான்னு சொல்லி கேட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒரு போர்வையும் ஒரு தண்ணீரை குடிக்கக்கூடிய சொம்பும் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஜக்கு. சரி அதை கொண்டு வான்னு சொன்னாங்க. ஏலம் விட்டார்கள். ஒரு சஹாபி ஒரு திர்ஹம் என்று சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, இதற்கு மேல் யாரான்னு வாங்க தயாரா? அப்ப இன்னொரு சஹாபி 2 திர்ஹம் சொன்னாங்க. அப்ப அந்த சஹாபிட்ட கொடுத்த 2 திர்ஹத்தை வாங்கி போய் கோடாரி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அதை கைப்பிடி போட்டு, இதை கொண்டு நீ உழைத்து சம்பாரி, இந்த ஒரு திர்ஹத்திற்கு உம்முடைய வீட்டிற்கு உண்டான உணவுப் பொருளை வாங்கி கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிவிட்டார்கள். அந்த மனிதன் ஒரு சில நாட்கள்ல விறகுகளை விற்று 10 திர்ஹத்தை கொண்டு வந்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாசகம் கேட்டு மறுமை நாளில் உமது முகத்தில் புள்ளியிடப்பட்ட ஒரு அடையாளத்துடன் நீ வருவதை காட்டிலும் இப்படி உழைத்து சம்பாதித்து பொருளிட்டு வருவதுதான் மிக சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார். இப்படி நல்வழி காட்டக்கூடிய ஆலோசனை மையமாக மஸ்ஜிதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்தார். அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சோகமா உட்கார்ந்தாங்க பள்ளிவாசல்ல. என்ன அபூ உமாமா, என்ன சோகமா இருக்கிறீங்க? யாரோ சொல்ல கடன் தொல்லை கவலைகள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ காலையிலே மாலையிலேயும் இந்த துவா ஓதி வாரங்க, மலையளவு கடன் இருந்தாலும் சரி கவலை இருந்தாலும் சரி எல்லாம் நீங்கன்னு சொல்லி ஆலோசனை சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இந்த துவாவை யார் காலையில 3 தடவை மாலையில 3 தடவை ஓதுறாரோ அவருடைய கவலையில் நீங்கோ, அவருடைய கடன்கள்லாம் நீங்கன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, செஞ்சாங்க. ஒரு சில நாட்கள்ல வந்தாங்க அபூ உமாமா, யார் ரசூலுல்லாஹ் என்னோட கடன்கள்லாம் நீங்கி போச்சு. இந்த மாதிரி ஆலோசனை மையமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சாங்க. அடுத்தது தீர்வுகள், பிரச்சனைகள் தீர்வு காணக்கூடிய இடமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சாங்க. ஒரு மனிதர் சஹாபி வந்தார், நோன்புடைய காலம். யார் ரசூலுல்லாஹ் நான் அழிந்து விட்டேன், நான் அழிந்து விட்டேன், நாசமாயிட்டேன், நாசமாயிட்டேன். என்னப்பா என்னப்பா சொல்ற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்பதான் அந்த மனிதர் சொன்னார், நோன்புடைய நேரத்துல என்னோட மனைவியோட நான் உறவு கொண்டு விட்டேன், நோன்பு கல்லாவாயிடுச்சு, இதுக்கு உண்டான சட்டம் என்ன எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடிமை உரிமை விடுன்னு சொன்னாங்க. அதற்கு முடியலன்னு சொன்னா தொடர்படியாக 60 நோன்பு வைன்னு சொன்னாங்க. தொடர்படியாக 60 நோன்பு வைன்னு சொன்னாங்க. அதற்கு முடியல சொன்னா 60 மிஸ்கின் என்ன செய்ய சாப்பாடு கொடுக்கும். இப்போ அவரு அந்த மனிதர் கேட்கிறார், யாரோ சொல்லா இந்த மதினாவில ஃபக்கீர் அரசர் நான் தான், மதினாவில ஃபக்கீர் அரசர் நான் தான், நான் அடிமை உரிமை இருக்கிற சக்தி கிடையாது. சரி, தொடர்ந்து ஒரு நாள் நோம்புக்கு இப்படி ஆயிடுச்சு, இன்னும் 60 நாள் தொடர்ந்து எப்படி யாரும் சொல்ல நோம்பு வைக்கிறது? சரி, 60 பேத்துக்கு என்ன செய்ய, தானியங்களை கொடு, சாப்பாடு கொடு சொன்னாங்க. அப்ப சொன்னாங்க, இந்த தானியங்களை யார் கொடுப்பீங்க? ஏழை எளிய மக்களுக்கு. அப்ப சொன்னாங்க, இந்த மதினாவிலே கடுமையான ஏழை அரசர் நானும் என் குடும்பத்தார் தான் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு சிரிச்சுக்கிட்டே அதை உனக்கே வச்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்படி சில ஆலோசனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கொடுத்தாங்க. எனவே கண்ணியமானவர்களே, இந்த நம்முடைய மஸ்ஜித்களை இது போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த 8 விதமான விஷயங்கள் கொண்டு அந்த மஸ்ஜிதை மேம்படுத்தி சமுதாயத்தை மேம்படுத்தினார்களோ அது போன்ற நம்முடைய மஸ்ஜிதுகளையும் ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் தாலா மேலே சொல்லப்பட்ட, அதாவது எத்தனை தலைப்புகளின் கீழ் நமக்கு முன்னால் சொல்லப்பட்டுச்சோ அத்தனை தலைப்புகளின் கீழ் நாம் என்ன செய்ய முடியும், அமல்கள் செய்து ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வர முடியும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, தாலிக பி அன்னல்லாஹ மௌலல்லதீன ஆமனு வ அன்னல் காஃபிரின லா மௌலா லஹும்.
அல்லாஹ் தான் ஈமான்தாரிகளுக்கு பொறுப்புதாரி, பாதுகாவலன். அல்லாஹ் தான் ஈமான்தாரிக்கு, மூமினான மக்களுக்கு பாதுகாவலன். காஃபிர்களுக்கு எந்த பாதுகாவலனும் இல்லை என்பதை அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப முஃமின் முஃமினாக, முஸ்லிம் முஸ்லிமாக, பள்ளியை பள்ளியாக நாம் அமல் செய்ய ஆரம்பிச்சுட்டோம்னு சொன்னாக்க, இந்த பள்ளிவாசலை ஹயாத்தாக்குவதன் மூலமாக, இந்த பள்ளிவாசலை அமல்கள் மூலம் செழிப்பாக்குவதன் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்கள், நமக்கு வரக்கூடிய எல்லா நலவுகள், அதே போல நாம் எதெல்லாம் ஆசைப்படுறோமோ அத்தனையும் கிடைக்கும் என்பதில எவ்வித சந்தேகம் கிடையாது. வஹுவ யத்தவல்ல சாலிஹீன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சாலிஹான மக்களுக்கு அல்லாஹ்வே பொறுப்பாளி என்பதாக. எனவே கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான அந்தஸ்தை பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.